Welcome to படித்ததில் பிடித்தது. நான் உங்கள் மஞ்சு. இன்னைக்கான சிறுகதை பகையை மறந்த பாசம். சண்டை போடாதீர்கள், நிறுத்துங்கள் என்று கூறிக்கொண்டே சண்டை போட்ட இரு சிறுவர்களின் அருகில் வந்து நின்றார் பெரியவர். ஏண்டா வீணா சண்டை போட்டுக்கிறீங்க, போங்கடா என்று கூறி ஒருவனை கைப்பிடித்து இழுத்து விட்டார். அம்மா காசு கொடுத்து ரெண்டு பேரையும் வாங்கி தின்ன சொன்னாங்க, இவன் மிட்டாய் வாங்கிட்டு எனக்கு கொடுக்காம சாப்பிடுறான் என்று அழுது கொண்டே கூறினான் சிறியவன். இவன் யாரு, உன் அண்ணனா என்று கேட்டார் பெரியவர். ஆமாம் என்பது போல வாயால் பதில் சொல்லாமல் தலையை ஆட்டினான் சிறியவன் ரகு. ஏண்டா நீ பெரியவனாயிற்றே, தம்பியை ஏமாற்றலாமாடா என்று கேட்டார் பெரியவர். ரகு பொய் சொல்றான், நான் கொடுத்தேன் வாங்க மாட்டேன்னு சொன்னான், கொஞ்சமா இருக்குதான் என்று துடுக்குடன் பதில் சொன்னான் மதிவாணன். நீங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க தானே, எதுக்கு உங்களுக்குள்ள வீணா சண்டை? தம்பி தானே அதிகம் கேட்கிறான், அவனுக்கு அதிகம் கொடுத்தா இந்த சண்டை வருமா என்று அறிவுரை கூறினார் பெரியவர். இருவரும் மௌனமாக நின்றிருந்தனர். ரகு தன் அண்ணன் கையில் உள்ள தின்பண்டத்தை உற்று பார்த்தான். அவன் பார்வை இன்னும் எனக்குரியதை கொடுக்காமல் கையிலே வைத்திருக்கிறாயே, இது நியாயமா என்று கேட்பது போல இருந்தது. மதிவாணன் தம்பி ரகு பார்வையின் நோக்கத்தை புரிந்து கொண்டான். பெரியவர் கூறிய அறிவுரையும் அவனுக்கு நியாயமாக தெரிந்தது. உடனே தன் கையில் இருந்த தின்பண்டத்தை தன் தம்பியின் கையில் கொடுத்தான். பெரியவர் மதிவாணன் செயலை கண்டதும் மகிழ்ச்சி அடைந்தார். தம்பி, நீ மிகவும் கெட்டிக்காரன் என்று அவன் முதுகில் தட்டி கொடுத்தார். ரகுவை பார்த்து, நீ அண்ணனிடம் வீதியில் சண்டை போடக்கூடாது, ஒழுங்கா பள்ளிக்கூடம் போங்க என்றார் பெரியவர். பெரியவர் சென்றதும் மதிவாணன் தன் தம்பியின் அருகில் சென்றான். தான் கொடுத்த மிட்டாயை பிடுங்கினான். ரகு தன் கையில் உள்ள மிட்டாயை கொடுக்காமல் வாயில் போட்டுக்கொண்டு பள்ளியை நோக்கி ஓட்டம் பிடித்தான். அவனை பின்தொடர்ந்து மதிவாணனும் ஓடினான். பள்ளிக்கூடத்தின் மணி ஒலி ஒலித்தது. இருவரும் வகுப்பறைக்குள் நுழைந்தனர். தமிழாசிரியர் மதிவாணனையும் ரகுவையும் பார்த்தார். ஓட்டப்பந்தயத்தில் ஓடி வந்து மூச்சு வாங்க இளைப்பாறுவது போல இருவரும் நின்றிருந்தனர். மதி, ஏன் இப்படி மூச்சு வாங்க ஓடி வந்த? வீதியில என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியும், உட்காரு என்று சொன்னார் தமிழாசிரியர். மதிவாணன் வாய் திறக்காமல் தன் இருக்கையில் அமர்ந்தான். தமிழாசிரியர் மாணவர்களை பார்த்தார். சார், மதிவாணன் என் தம்பியை அடித்தான் என்று கூறினான் ஆறுமுகம். என்ன, மதிவாணன் உன் தம்பியை அடிச்சானா? எப்ப என்று கேட்டார் தமிழாசிரியர். வராண்டாவில தான் அடிச்சான். என் தம்பி வரும்போது ரகுவோட சண்டை போட்டான், அதுக்கு இவன் அடிச்சான் என்றான் ஆறுமுகம். மதி, ஆறுமுகம் சொல்றது உண்மையா? நீ அவன் தம்பியை அடிச்சியா என்று கேட்டார் தமிழாசிரியர். ஆமா சார், அவன் என் தம்பி ரகுவை அடிச்சான், அதனால நான் அவனை அடிச்சேன் என்றான் மதிவாணன். தமிழாசிரியர் மதிவாணனை உட்கார சொல்லிவிட்டு கட்டுரை நோட்டை திருத்த கையில் எடுத்தார். சார், கதை சொல்லுங்க என்று அடக்கத்தோடு கேட்டான் வேணுகோபால். ஆமா சார், கதை சொல்லுங்க சார் என்று பல மாணவர்களின் குரல்கள் சேர்ந்து ஒலித்தன. சரி, கதை சொல்றேன், பேசாம இருங்க என்று கூறி தன் கையில் உள்ள கட்டுரை நோட்டு புத்தகத்தை மேஜை மீது வைத்தார் தமிழாசிரியர். மாணவர்கள் எல்லோரும் கதை கேட்கும் ஆர்வத்தோடு அமைதியாக உட்கார்ந்தனர். தமிழாசிரியர் கதை சொல்ல தொடங்கினார். மாணவர்களே, இன்று நான் சொல்ல போகும் கதை சங்க காலத்தில் நம் தமிழகத்தில் நடந்த அண்ணன் தம்பி சண்டை என்று கூறி வார்த்தையை முடிக்காமல் மதிவாணனின் முகத்தை பார்த்தார்.
மதிவாணன் நெஞ்சம் படபடத்தது. எங்கே ரகுவும் நானும் வீதியில் சண்டை போட்டதை சொல்லப் போகிறாரோ என்று மாணவர்களின் முகத்தை பார்த்தான். எல்லா மாணவர்களும் கதை கேட்கும் ஆர்வத்தில் ஆசிரியரை பார்த்து கொண்டிருந்தனர். சோழ வம்சத்தில் பிறந்த நலங்கிள்ளி என்பவனும் நெடுங்கிள்ளி என்பவனும் அண்ணன் தம்பிகளாவர். சோழர் குலத்தின் பெருமையை காப்பது இருவருக்கும் கடமை. ஆனால் தங்கள் நாட்டையும் மக்களையும் பற்றி கவலைப்படாமல் இருந்தனர் என்று கூறி நிறுத்தினார். மதிவாணன் பெருமூச்சு விட்டான். என்னை பற்றி ஒன்றும் சொல்லவில்லை, நான் தப்பித்துக் கொண்டேன் என்று மகிழ்ச்சியுடன் கதையை கேட்டான். போர் செய்ய வேண்டும் என்றால் பகை அரசர்களுடன் தானே போர் செய்ய வேண்டும், அல்லது நம் மீது போர் தொடுத்த அரசருடன் போரிட வேண்டும், அதுதானே நியாயம் என்று மாணவர்களை பார்த்து கேட்டார் தமிழாசிரியர். ஆமாம், பகைவர்களோடு தான் போர் செய்ய வேண்டும், அதுதான் நியாயம் என்றனர் மாணவர்கள். நலங்கிள்ளி அவ்வாறு செய்யவில்லை. தன் படை வலிமையையும் வாள் வலிமையையும் காட்ட எண்ணினான். அதற்கு தகுந்த பகைவன் யார் என சிந்தித்தான். பாண்டியர்களோ சேரர்களோ அவன் எண்ணத்தில் உதிக்கவில்லை. அந்நாடுகளின் மீது போர் தொடுக்க அவன் விரும்பவும் இல்லை. தீட்டிய மரத்தில் கூர்பார்ப்பது போல சோழர் குலத்தில் பிறந்த தன் தம்பி நெடுங்கிள்ளி மீது போர் தொடுத்தான். சோழ நாடு முழுவதும் போர்ப்பறை ஒலித்தது. மக்கள் திகைத்தனர். எதற்காக போர்ப்பறை ஒலிக்கிறது? யாரோடு மன்னன் நலங்கிள்ளி போர் செய்ய போகிறான்? இளையவன் இவனை யார் எதிர்க்கப் போகிறார்கள் என்று பேசிக்கொண்டனர் மக்கள். முரசொலித்தவன் போர் செய்தியை படித்தான். கூடியிருந்த மக்கள் அச்செய்தியை கேட்டு ஆ என்று வாய் பிளந்தனர். சிலர் இது என்ன அநியாயம் என்றனர். சிலர் தம்பி மீது போர் தொடுப்பதா, என்ன அக்கிரமம் என்று கூறி சென்றனர். நலங்கிள்ளிக்கு அறிவுரை கூற சோழ நாட்டில் யாருமே இல்லையா? அறிவுடையோர் எல்லோரும் சோழ நாட்டை விட்டு போய்விட்டனரா என்று முதிர்ந்த தாய் பேசினாள். அண்ணன் தம்பி சண்டையில் யாருக்கு நீதி சொல்வது? அண்ணன் செய்வது சரி என்று சொன்னால் தம்பி சண்டைக்கு வருவான், தம்பி செய்வது சரி என்று சொன்னால் அண்ணன் சண்டைக்கு வருவான். எதற்கு இந்த வீண் பகை என்று சான்றோர்கள் சும்மா இருக்கிறார்கள் என்றாள் முதுகுடி பெண் ஒருத்தி. நெடுங்கிள்ளியும் தன் படை வீரர்களுக்கு ஆணையிட்டான். அண்ணனாயினும் சரி, வேறு யாராயினும் சரி, இப்போரில் இரண்டில் ஒன்று முடிவு கட்டி விடுகிறேன் என்று வீரமுழக்கமிட்டான். சோழ நாடு போர்க்களம் பூண்டது. எங்கும் அண்ணன் தம்பி போரை பற்றி பேச்சொலித்தது. இருவருக்கும் போர் தொடங்கும் நாள் நெருங்கிக் கொண்டிருந்தது. இளவரசர் நலங்கிள்ளி போர்க்கவசத்தை அணிந்து கொண்டான். உடைவாளை சொருகிக் கொண்டு போருக்கு புறப்பட ஆயத்தமானான். அரசே, தங்களை காண புலவர் ஒருவர் வந்திருக்கிறார் என்றான் வாயிற்காவலன். யார், புலவரா? என்னை பார்க்கவா வந்திருக்கிறார்? இந்த நேரத்திலா என்று வியப்போடு கேட்டான் இளவரசர் நலங்கிள்ளி. ஆமாம், தாங்கள் என்னை வாவென்று அழைப்பதற்குள் அரண்மனைக்குள் வந்துவிட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள் இளவரசே என்று கை கூப்பினார் புலவர். புலவர் பெருமானே, நான் உங்களை மன்னிப்பதா? தாங்கள் ஒரு குற்றமும் செய்யவில்லை. என்னை தேடி வந்த உங்களை ஓடி வந்து வரவேற்காதது என் குற்றமே. அமருங்கள் புலவரே என்றான் இளவரசன். அமர்ந்து பேச நேரமில்லை எனக்கு. எரிகின்ற நெருப்பை அணைப்பதற்கும் போகின்ற உயிரை காப்பதற்கும் துடித்துக் கொண்டிருக்கிறேன். அதற்கு உங்கள் உதவி தேவை என்றார் புலவர். உயிர்களை காப்பது மன்னனின் கடமை. என்னால் முடிந்த உதவியை செய்கிறேன், சொல்லுங்கள் என்றான் இளவரசன் நலங்கிள்ளி. அரசே, அண்ணனும் தம்பியும் சண்டையிட நிற்கின்றனர். குடும்பத்தின் மானத்தையும் குலத்தின் பெருமையும் கொஞ்சமும் நெஞ்சில் நினைக்கவில்லை.
அவர்களை என்ன சொல்லி திருத்துவது? அவர்கள் சண்டையை எப்படி நிறுத்துவது என்று புரியவில்லை. அதற்கு தாங்கள் தான் ஒரு வழி சொல்ல வேண்டும் என்றார் புலவர். அண்ணன் தம்பிக்குள் சண்டையா? அறிவிலிகள் யார் வென்றாலும் தோற்கப் போவது அவர்கள் குடும்பம் தானே. இது கூடவா அவர்களுக்கு தெரியவில்லை? சாதாரண ஏழை மக்களுக்கு கூட புரியுமே இந்த நீதி. சரி, அவர்கள் எங்கே இருக்கிறார்கள்? அவர்களை என்னிடம் காட்டுங்கள். அவர்களுக்கு நல்லுரை கூறி சண்டையை நான் நிறுத்துகிறேன் என்றான் இளவரசன். இளவரசே, அவர்கள் எங்கும் இல்லை. நீங்களும் உங்கள் தம்பி நெடுங்கிள்ளியும் தான் என்றார் புலவர். என்ன, எங்களையா குறிப்பிட்டு சொல்கிறீர் புலவரே? இந்த போரை நிறுத்த முடியாது, இது நடந்தே தீரும் என்றான் இளவரசன் நலங்கிள்ளி. இளவரசே, மன்னனுக்கு ஒரு நீதி, மக்களுக்கு ஒரு நீதியா? தங்கள் எண்ணப்படி நாளை நடக்கும் போரில் வெற்றி உங்கள் பக்கம் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். தோற்றது யார் என்று மக்கள் கூறுவார்கள். சோழன் தான் தோற்றான் என்பார்கள். வென்றது யார் என்பார்கள். அதுவும் சோழனைத்தான் கூறுவார்கள். ஆகவே வெற்றியும் தோல்வியும் ஒரு குலத்திற்கு வரலாமா? சிந்தித்து பாருங்கள் என்றார் புலவர். முரசொலித்து விட்டது, படை புறப்பட்டு விட்டது. இன்னும் சில நாளிகையில் போர் நடக்கப் போகிறது. இதை நான் நிறுத்தப் போவதில்லை என்றான் இளவரசன். பகைவர்கள் வேற்றரசர்களாக இருந்தால் தாங்கள் சொல்வது சரி. ஆனால் தங்கள் தம்பி ஆயிற்றே. உங்கள் இருவர் சண்டைக்காக அப்பாவி மக்களும் வீரர்களும் இறப்பதா? சிந்தித்து பாருங்கள். புகழுக்காக உயிரை கொடுக்கலாம், பழியை ஏற்க சண்டை போடலாமா என்று கூறினார் புலவர். கோவூர் கிழாரே, வென்று விட்டீர் என்னை. புலவர்க்கரசே, தாங்கள் புவியரசனை வென்று விட்டீர் என்றார் இளவரசன். அரசே, என்ன சொல்கிறீர்? விளக்கமாக கூறுங்கள் என்றார் புலவர் கோவூர் கிழார். பாசத்தை மறந்து பகையை வளர்த்தேன். நேசத்தோடு தம்பியை அணைக்க வேண்டிய நான் கோபத்தோடு அவன் மீது போர் தொடுக்க நினைத்தேன். என் அறியாமையை அகற்றினீர், அறிவினை புகட்டினீர். என் தம்பி மீது போர் செய்ய போவதில்லை, போரை நிறுத்திவிட்டேன் என்றான் இளவரசன் நலங்கிள்ளி. சோழர் குலம் சிறப்படைந்தது, சோழ நாடு வளம் பெற்றது, மக்கள் உயிர் பெற்றனர். நான் வருகிறேன் என புறப்பட்டார் புலவர் கோவூர் கிழார் என்று கூறி கதையை முடித்தார் தமிழாசிரியர். ரகு வகுப்பறை வாசலில் அண்ணன் மதிவாணனுக்காக காத்திருந்தான். என்னடா ரகு, ஏன் நிற்கிற என்று கேட்டார் தமிழாசிரியர். அண்ணனோடு வீட்டிற்கு போக வேண்டும், அதற்காக நிற்கிறேன் என்றான் ரகு. மதிவாணன் தன் தம்பியை அழைத்து கொண்டு வீட்டை நோக்கி நடந்தான். மாணவர்கள் இருவரை காலையில் பார்த்த பெரியவர் பார்த்தார். பாசத்தால் பகையை மறந்து செல்லும் மதிவாணனையும் ரகுவையும் கண்டு ஆனந்த கண்ணீர் விட்டார். இதே மாதிரி தாங்க நம்ம கூட பிறந்தவங்களோட பாசமோ பகையை மறந்த பாசம். இந்த கதை பிடித்திருந்தால் ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. பாய்.